இயேசு தனது பன்னிரண்டு சீடர்களுக்கு அறிவுரை கூறி முடித்த பின்பு அவர் அங்கிருந்து கலிலேயாவிலுள்ள பட்டணங்களில் போதிப்பதற்கும் பிரசங்கிப்பதற்கும் போனார். யோவான் சிறையில் இருக்கையில் கிறிஸ்துவின் கிரியைகளைப் பற்றி கேள்விப்பட்டான். அப்போது அவன் தன் சீடரை அனுப்பி, வரவேண்டியிருந்தவர் நீர்தானோ அல்லது வேறு ஒருவர் வர காத்திருக்க வேண்டுமோ என்று அவரிடம் கேட்கும்படி சொன்னான். அதற்கு இயேசு, திரும்பிப் போய் நீங்கள் காண்பதையும் கேட்பதையும் யோவானிடம் அறிவியுங்கள். குருடர் பார்வை பெறுகிறார்கள், முடவர் நடக்கிறார்கள், குஷ்டவியாதி உடையவர்கள் குணமடைகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், இறந்தவர்கள் உயிரோடு எழுப்பப்படுகிறார்கள், ஏழைகளுக்கு நற்செய்தி பிரசங்கிக்கப்படுகிறது. என் நிமித்தம் இடறி விழாதவன் ஆசிர்வதிக்கப்பட்டவன் என பதிலளித்தார். யோவானின் சீடர்கள் இயேசுவை விட்டு போகும்போது அவர் கூடியிருந்த மக்களை பார்த்து யோவானை பற்றி பேசத் தொடங்கினார். பாலைவனத்திலே என்னத்தை பார்க்கப் போனீர்கள்? காற்றினால் அசையும் நாணலையோ? இல்லாவிட்டால் என்னத்தை பார்க்கப் போனீர்கள்? சிறந்த உடை உடுத்தியிருக்கும் ஒரு மனிதனையோ? இல்லை, சிறந்த உடைகளை உடுத்தியிருப்பவர்கள் அரசரின் அரண்மனைகளில் அல்லவோ இருக்கிறார்கள்? அப்படியானால் என்னத்தை பார்க்க அங்கே போனீர்கள்? இறைவாக்கினனையா? ஆம், இறைவாக்கினனிலும் மேலானவனையே என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். உமக்கு முன்பாக நான் என் தூதனை அனுப்புவேன். அவன் உமக்கு முன்பாக உமது வழியை ஆயத்தம் பண்ணுவான் என்று இவனைப் பற்றியே இது எழுதப்பட்டுள்ளது. நான் உறுதியாகவே உங்களுக்கு சொல்கிறேன், பெண்களில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை விட பெரியவன் வேறு ஒருவனும் இல்லை. ஆயினும் விண்ணரசில் சிறியவனாயிருக்கிறவன் அவனை விட பெரியவனாயிருக்கிறான். ஸ்நானகன் யோவானின் நாட்கள் தொடங்கி இப்பொழுது வரைக்கும் விண்ணரசு வன்முறைக்கு உள்ளாகிறது. வன்முறையாளர்கள் அதை தங்களுக்கென கைப்பற்றிக் கொள்ள பார்க்கிறார்கள். ஏனெனில் எல்லா இறைவாக்குகளும் நீதிச் சட்டமும் யோவான் வரை இறைவாக்குரைத்தன. வரவேண்டியிருந்த எலியா இவனே. நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள விரும்பினால் ஏற்றுக்கொள்ளுங்கள். கேட்பதற்கு காதுகள் உள்ளவன் கேட்கட்டும். இந்த தலைமுறையை நான் யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்களை சந்தை கூடும் இடங்களில் உட்கார்ந்திருந்து விளையாடுவதற்கு மற்றவர்களை சத்தமிட்டு கூப்பிடுகிறவர்கள். நான் உங்களுக்காக குழல் ஊதினோம், நீங்கள் நடனமாடவில்லை. புலம்பல் பாடினோம், நீங்கள் துக்கம் கொண்டாடவில்லை என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கே ஒப்பிடுவேன். யோவான் சிறப்பான உணவை சாப்பிடவும் இல்லை, குடிக்கவும் இல்லை. அதனால் அவர்களோ அவனுக்கு பிசாசு பிடித்திருக்கிறது என்கிறார்கள்.
மானிட மகன் சிறப்பான உணவை சாப்பிடுகிறவராயும் குடிக்கிறவராயும் வந்தார். அதனால் அவர்களோ அவரை பார்த்து, இவன் பெருந்தீனிக்காரனும் குடிவெறியனும் வரி வசூலிப்பவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பனுமாயிருக்கிறான் என்றார்கள். ஆனால் ஞானமோ அதன் செயல்களால் நியாயமானது என நிரூபிக்கப்படுகிறது என்றார். சில பட்டணங்களில் அவர் அநேக அற்புதங்களை செய்தும் அப்பட்டணத்து மக்கள் மனம் திரும்பவில்லை. அதனால் அவர் அந்த பட்டணங்களை கடிந்து கொள்ளத் தொடங்கினார். கோராசீனே, உனக்கு ஐயோ! பெத்சாயிதாவே, உனக்கு ஐயோ! உங்களில் செய்யப்பட்ட அற்புதங்கள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் வெகு நாட்களுக்கு முன்பே மனம் திரும்பியிருப்பார்கள். துக்க உடை உடுத்தி சாம்பலிலும் உட்கார்ந்திருப்பார்கள். ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நியாயத்தீர்ப்பு நாளிலே தீருவுக்கும் சீதோனுக்கும் நடக்கப் போவதை பார்க்கிலும் உங்களுக்கு நடக்கப் போவது மிக கடினமானதாயிருக்கும். கப்பர்நகூமே, நீ வானத்திற்கு உயர்த்தப்படுவாயோ? இல்லவே இல்லை. நீ பாதாளம் வரை கீழே தள்ளப்படுவாய். உன்னிலே செய்யப்பட்ட அற்புதங்கள் சோதோமிலே செய்யப்பட்டிருந்தால் இந்நாள் வரை அது அழியாதிருந்திருக்கும். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நியாயத்தீர்ப்பு நாளிலே சோதோமுக்கு நடக்கப் போவதை பார்க்கிலும் உங்களுக்கு நடக்கப் போவது கடினமானதாயிருக்கும் என்றார். அவ்வேளையில் இயேசு சொன்னதாவது, வானத்துக்கும் பூமிக்கும் கர்த்தராகிய பிதாவே, நான் உம்மை துதிக்கிறேன். ஏனெனில் நீர் இக்காரியங்களை ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் மறைத்து சிறு பிள்ளைகளுக்கு அவற்றை வெளிப்படுத்தியிருக்கிறீர். ஆம் பிதாவே, இது உமக்கு பிரியமாயிருந்தது. என் பிதாவினால் எல்லாம் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. பிதாவைத் தவிர வேறொருவனும் மகனை அறியார். மகனும் தாம் வெளிப்படுத்துவதற்கென அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் தவிர வேறொருவரும் பிதாவை அறியார்கள். வருத்தத்துடன் மனப்பாரங்களை சுமந்து களைப்புற்றிருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எனது நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் உங்கள் ஆத்துமாவிலே ஆறுதல் பெறுவீர்கள். ஏனெனில் நான் தயவும் இருதயத்தில் தாழ்மையும் உடையவராயிருக்கிறேன். எனது நுகம் லகுவானது, எனது சுமை லேசானது.